நம்மளை பார்த்தா ஒயிட் கவுன் போட்ட ஃபாதர் மாதிரி எல்லாருக்கும் தெரியும் போல் அப்படின்னு ஒரு ரீலில் சொல்லியிருந்தேன் இல்லையா? அதை நிரூபிக்கிற மாதிரி மறுபடியும் ஒரு கேஸு. அது கேஸுன்னு தான் சொல்லணும். பேர் தேவி தேவாமா. அது ஃபஸ்ட்டு ஜென்ஸாக லேடிஸானு எனக்கு வந்து ஐடென்டிஃபை பண்ண தெரில. சடனாக இன்பாக்ஸில் வந்துட்டு, அக்கா எனக்கு ஒரு ப்ராப்ளம், ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு. என்ன சொல்லு அப்படின்னு. இல்லை, எங்கள் அம்மாவுக்கு வயிற்றுல வரி வரியாக கோடு கோடாக இருக்குது, அது என்னன்னு தெரில அப்படின்ட்டு. போய் உங்கள் அம்மாவே கேளு அப்படின்ட்டேன். அப்புறம் அக்கா கோச்சிக்காதக்கா, எனக்கு அந்த மாதிரி இல்லை, அதனால தான் எனக்கு டவுட்டாக இருக்குது அப்படின்னு. உனக்கு அது மாதிரி இருக்கா இல்லையான்லாம் எனக்கு தெரியாது. உனக்கு ஒரு விஷயம் சந்தேகம்னா போய் சம்மந்தப்பட்ட ஆள்கிட்ட கேளு, என்கிட்ட வந்து ஏன் கேட்குற அப்படின்னு நான் வந்து சொல்லிட்டு பிளாக் பண்ணிட்டேன். ஏங்க, அவங்க அம்மாவுக்கு வயிற்றுல கோடு இருந்தால் எனக்கு என்னங்க, இல்லை டைமண்ட் இருந்தால் எனக்கு என்னங்க, என்ன நமக்குன்னே வந்து சேருவாங்க போல இருக்குது. கோவப்படக்கூடாது கோவப்படக்கூடாதுன்னு நானும் பொறுமையாக இருக்கிறேன். இப்படியெல்லாம் பண்ணுனா கோவம் வருமா வராதா? நீங்களே சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.